இப்ப நம்ம ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் பாபர் பார்த்துருப்போம் ஃபர்ஸ்ட் வீடியோல. ரெண்டாவது வீடியோல யாரை பத்தி பார்க்க போறோம்னா, அவரோட மகன் ஹுமாயூன். ஹுமாயூன் பத்தி பார்க்க போறோம். ஹுமாயூன்றா அதிர்ஷ்டசாலி. ஆனா அதிர்ஷ்டமே இல்லாத முகலாயர் யாருன்னா ஹுமாயூன் தான். ஏன்னா லேன்புல் என்ன சொல்லுவார்னா, லேன்புல் என்ன சொல்றாருன்னா, கீழே விழுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை தவற விட மாட்டார் ஹுமாயூன். அதாவது கீழே விழணும்னா அந்த வாய்ப்பை அவர் தவறே விட மாட்டாரு. சரிங்களா? அவரை பத்தி பார்ப்போம் வாங்க. பிறந்தது வந்து 1508 காபூல், ஆப்கானிஸ்தான். இப்போது ஆப்கானிஸ்தான் தலைநகரம். 1508ல பிறந்தாரு. இவர் இந்தியாவை ஆட்சி பண்ணது வந்து 1530ல இருந்து 40 வரைக்கும். 1555 56 ஒரு வருஷம் ஆட்சி பண்ணாரு. ஏன்னா இவரோட பீரியட்ல யார் இருப்பாருன்னா ஷெர்ஷா. ஷெர்ஷா சூரின்றது உங்களுக்கு தெரியும். அவர் தான் வந்து மிக வீரமான அரசர், சூர் வம்சத்தை தோற்றுவித்தவர். அவர் வந்து இவர் கூட போரிட்டதுனால இவரால் அவர்கிட்ட ஜெயிக்க முடியல. சோ வந்து இவர் வந்து பிறந்து 1508. ஆளுநரா எங்க இருந்தாரு? பதக்ஷான்ல இருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆளுநரா பதக்ஷான்ல இருந்தாரு. ரெண்டு போர்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் TNPSCல. ரெண்டு போர்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1539, 1539, 1540. 1539ல சௌசா போர், 1540 கன்னோசி போர். 1539ல சௌசா போர், 1540ல கன்னோசி போர். ரெண்டிலுமே யார் கூட போட்டி போட்டிருப்பாருன்னா ஷெர்ஷா சூரியோட. ஷெர்ஷா சூரி தான் வின் பண்ணியிருப்பாரு. சோ வந்து இவர் வந்து தோத்துட்டு ஓடிடுவாரு. சரிங்களா? இவரோட மகன் தான் அக்பர். ஹுமாயூனோட மகன் தான் அக்பர். சரிங்களா? ஹுமாயூன்னா அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டமே இல்லாதவர். Thank you friends.